தலைவர் விஜயை சீண்டிய velmuruganுக்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனை. thalapathivijay அவர்கள் பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழா மூலம் விருது வழங்கி சிறப்பித்து வருகிறார். இந்த ஆண்டும் நான்கு கட்டங்களாக கல்வி விருது வழங்கும் விழாவானது மாமல்லபுரத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழக கல்வி விருது வழங்கும் விழாவில் பங்கேற்ற மாணவிகளையும் அவர்களது பெற்றோர்களையும் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான velmurugan அவர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ஆதித்ய சோழன் என்பவர் தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தில் இணையதளம் வாயிலாக velmurugan மீது போக்சோ வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு புகார் ஒன்றை தெரிவித்திருந்தார். இந்த புகாரானது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் நேற்று தமிழ்நாடு தேர்தல் ஆணையருக்கு தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் velmurugan மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்துள்ளது. இனியாவது தலைவர் விஜய்க்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கும் போது கொஞ்சம் நாகரிகத்தோடு விமர்சனம் செய்யுங்கள்.